இனப்படுகொலை நடந்த அந்த மண்ணில கஞ்சி குடிக்க கூட தடை விதித்திருக்கின்றது. எதிர்காலத்துல தமிழர்கள் உயிர் வாழக்கூடாது என்ற முள்ளிவாய்க்கால நடந்த எங்களுடைய பெண்களை பலாத்காரம் புரிந்த அந்த சம்பவ
சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அந்த கஞ்சிக்காக சிங்கள அரக்கங்கள் வெறி பிடித்தவர்கள் குழந்தைகள் என்று பாராமலுக்கு அரர் அரக்கர்கள் கொத்து கொத்தாக கூண்டுகளை குவித்து அந்த இடத்திலே விதைக்கப்பட்ட நாள் தான் மே பதினெட்டு.
அவே தமிழர் ஒரு அலட்சி தான்.
நாற்பதுக்கு மேற்பட்ட சிறார்கள், அவர்களின் குழந்தைகள் அனைவருமே சரணடைந்தார்கள். இந்த நாட்டில் எங்களுக்கு நீதி கிடைக்க இறந்தவர்களை நாங்கள் நினைவு கூறத்தான் போகின்றோம். யாரும் தடை விதிக்க இயலாது. கொத்து குண்டுல குவித்தவர்கள் உடல் சிதறி உடல் குடல் வெளியில வந்து மூளை வெளியில வந்து நாங்கள் எப்படி இருப்போம்? எங்களோட பிள்ளைகளை இப்படி எல்லாம் கொண்டு குவித்து
வணக்கம் எல்லாருக்கும். இப்ப நாங்கள் யாழ்ப்பாணம் பஸ் தரிப்பு நிலையம் இங்கால அந்த பழக்கடையெல்லாம் இருக்கும், அதுக்கு முன்னால இங்க வைரவர் கோயிலுக்கு அருகாமையிலே இருக்கிறோம். இன்றைக்கு வந்து மே பதினைந்தாம் தேதி முள்ளிவாய்க்கால் வாரம் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த வாரம் தொடங்கிலேருந்து இறுதி யுத்தத்துல வந்து எந்தவித உணவுப் பொருட்களுமே இல்லாத காலகட்டத்துல கிடைக்கப்பட்ட பொருட்களை வச்சு கஞ்சி காய்ச்சி குடிச்சு எங்கட மக்கள் வந்து அந்த இறுதி யுத்தத்துல உயிர் வாழ்ந்தவர். அதை நினைவு கூர்ற முகமா வந்து இந்த நினைவு வாரத்துல வந்து எல்லா இடங்கள்லயும் வந்து இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி வந்து எல்லாருக்கும் வந்து விநியோகிப்பினோம். இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல காணாமலாக்கப்பட்ட உறவுகள் என்ற சங்கத்தின் மூலியமா வந்து இன்றைக்கு இங்க கஞ்சி முள்ளிவாய்க்கால் நினைவு வந்து விநியோகிக்க போறோம்.
இன்று நாங்கள் அஞ்சாவது நாள் கஞ்சியை காய்ச்சி கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு ஒரு இடமாக கஞ்சி காய்ச்சி கொண்டிருக்கிறோம். நாங்கள் இந்த கஞ்சியை காய்ச்சுறது யாழ் மாவட்டம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் தான் இந்த கஞ்சியை நாங்கள் இன்று வழங்கி கொண்டிருக்கின்றோம். யாழ்ப்பாண டவுனுக்குள்ள பைரவ கோயில் அடியில இந்த கஞ்சியை காய்ச்சி நாங்கள் எல்லாருக்கும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றோம். எல்லாரும் அதை வேண்டி பருக வேண்டும் என்றுதான் நாங்கள் எங்களின் கோரிக்கை. ஏனென்று சொன்னால் எங்கள் மழலைகள் எங்கள் மழலைகள் இருந்து முதியவர்கள் வரையும் லைனில சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் மயங்கி மயங்கி கிடந்தவர் கிடந்து கிடந்து அந்த லைன்ல நின்று அந்த கஞ்சிக்காக ஒவ்வொரு சிரட்டைகளையும் ஏந்தி கொண்டு கஞ்சிக்காக லைன்ல நின்றவர்களை எங்கள் அரக்கங்கள், சிங்கள அரக்கங்கள் வெறி பிடித்தவர்கள் அவர் அந்த அந்த மழலைகளையும் முதியவர்களையும் யுவதிகளையும் இளைஞர்களையும் என்ன குழந்தைகள் என்றும் பாராமலுக்கு குழந்தைகள் என்றும் பாராமலுக்கு அரர் அரக்கர்கள் கொத்து கொத்தாக கூண்டுகளை குவித்து எமது எமது சிறார்களை முதியவர்களையும் எல்லாம் எல்லாம் அள்ளி கொட்டக்கூடிய மாதிரி அந்த இடத்திலே விதைக்கப்பட்டார்கள். அந்த இடத்திலே விதைக்கப்பட்ட நாள் தான் மே பதினெட்டு. மே பதினெட்டு. அத்துடன் அந்த மே பதினெட்டுல அன்னைக்குத்தான் எனது எனது வீட்டில் உள்ள எனது மகள், மருமகன், எனது மூன்று பிள்ளைகள், அவர்களின் மூன்று பிள்ளைகள், அத்துடன் அத்துடன் இன்னும் நாற்பது குடும்பங்கள், நாற்பதுக்கு மேற்பட்ட சிறார்கள், அவர்களின் குழந்தைகள் அனைவருமே சரணடைந்தார்கள். இன்னுமே எங்களுக்கு நீதி இல்லை. எங்களுக்கு இந்த நாட்டில இந்த நாட்டில எங்களுக்கு நீதி கிடைக்காது என்றுதான் நாங்கள் சர்வதேச பொறிமுறையை நாங்கள் தாண்டி நிற்கின்றோம். எங்களுக்கு சர்வதேசம் தான் எங்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். இந்த சர்வதேசம் ஏன் இந்த மௌனமாக இருக்கின்றோன்னு தெரியாது. நாங்கள் சர்வதேசத்தை ஏன் மண்டிட்டோம்? எல்லா சில சில நாடுகள் எல்லாம் சேர்ந்துதான் எங்களை எல்லாம் அழிக்கப்பட்டது, எங்களோட மக்களை அழிக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு பதினைந்து வருடங்கள், பதினைந்து வருடத்துக்கு பதினைந்து விளக்கேற்றி நாங்கள் கும்பிட்டு கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை. இறந்தவர்களை நாங்கள் நினைவு கூறத்தான் போகின்றோம். நினைவு கூறுவதற்கு யாருக்கும் தடை இல்லை, யாரும் தடை விதிக்க இயலாது. ஏனும் சொன்னால் அவர்கள் பசி பட்டினி என்று கிடந்தவர்களைத்தான் கொத்து குண்டுல குவித்தவர்கள், கொத்து குண்டு போட்டு குவித்தவர்கள். உடல் சிதறி, உடல் குடல் வெளியில வந்து, மூளை வெளியில வந்து சிதறி கிடந்தவர்கள் தான். அவர்களுக்காகத்தான் நாங்க இன்றைக்கு இந்த கஞ்சியை இதுல பார்த்து கொண்டிருக்கின்றோம், பயின்று கொண்டிருக்கின்றோம், பருகி கொண்டிருக்கின்றார்கள். இனிமேலும் எங்களுக்கு விடிவு கிடைக்கும் என்று நாங்கள் நினைக்கவில்லை. எங்கள் பிள்ளைகள் சரணடைந்தவர்கள், எங்கள் மகள், மருமகன், பேரப்பிள்ளைகள், அத்துடன் நாற்பது குடும்பங்கள் சரணடைந்தவர்கள். இனிமே அதுக்கு முடிவில்லை. இனிமே சரணடைந்தவர்கள், உயிரோடு சரணடைந்தவர்கள், அவர்கள் கொத்து கொத்தாக குவிக்கப்பட்டவர்கள் இறந்து, இவர்கள் உயிரோடு சரணடைந்தவர்கள். மே பதினெட்டு மே பதினெட்டு நாளண்டை வருகிறது பதினெட்டு. நாங்கள் எப்படி இருப்போம்? பதறி நெஞ்சில் அடிச்சு இருப்போம், நெஞ்சில் அடிச்சு கொண்டாந்து இருப்போம். எங்கட பிள்ளைகளை எங்கட பிள்ளைகளை இப்படி எல்லாம் கொண்டு குவித்து, இப்படி எல்லாம் கொண்டு குவித்து மிச்சம் எஞ்சி இருக்கிறவர்களை ஒழித்து வைத்திருக்கின்றார்கள். என்னென்ன என்னென்ன நினைத்து வைத்திருக்கின்றார்கள். ஆடு மாடுண்டா வைத்திருக்கின்றார்கள். நாங்கள் ஒரு புள்ளியை பெற்று வளர்ப்பதற்கு நாங்கள் என்ன பாடுபட்டிருப்போம்? நீங்கள் ஒரு ஒரு செக்கனுக்குள்ள முடித்து விடுறீர்கள். ஒரு செக்கனுக்குள்ளை ஒரு உயிரை முடித்து விடுறீர்கள். பதினெட்டாம் தேதி வரை நாங்கள் ரோட் ரோட்டா தெரு தெருவா நாங்கள் அலைஞ்சு எல்லாருக்கும் தெரியப்படுத்த வேண்டும். இது என்ன கஞ்சி? முள்ளிவாய்க்காலில் இனப்படுகொலை செய்த கஞ்சி, லட்சக்கணக்காக குவித்த கஞ்சி. மதி கஞ்சி குடிங்க. நான் உங்களுக்கு சிரட்டையெல்லாம் தருவேன். சிரட்டை சிரட்டை தனியா தானே.
ஓ ஒரு இந்த இந்த இதில் பிடி, இதில் பிடி.
நான் டென்மார்க்ல இருந்து வந்தேன். முள்ளிவாய்க்கால் எங்களுக்கு பெரும் கவலையை கொடுத்த ஒரு இடம். நாங்கள் வெளியில நிம்மதியாக இருக்கிறோம்ன்றதை மாத்திரம் நேற்று போடாது. இப்பவும் எங்களால் இயன்ற உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறோம். உங்களுக்காக சொல்லல, உண்மையைத்தான் சொல்றோம். அங்கே உள்ள பிள்ளைகள் அனைத்தும் முள்ளிவாய்க்காலுக்காகிய உடுப்புகள் சகல இதுகள் சிறுவர் பாடசாலை ஊடி அவைதான் உதவி செய்து கொண்டிருக்கீங்க. இப்போ இப்போ ஏழாம் மாதம் நீங்கள் முள்ளிவாய்க்காலில் நின்றீங்கன்னா கூடுதலாக டாக்டர் மேலே வைத்தியர் மேலே தான் பெருவினி. அங்கே எல்லாத்தையும் ஆராய்ச்சி செய்து கொண்டு போகிறாங்க. அங்கே போய் அவைகள் விளக்கம் கொடுத்து கொண்டிருக்கீங்க. இங்கே உள்ள வைத்தியருக்கும் அங்கே உள்ள வைத்தியருக்கும் வித்தியாசங்கள் இருக்கு. அவை தமிழர் ஒரு அலர்ஜி தான், ஒரு சொருவியாது. அவை தமிழன் ஒரு ஏர்போர்ட்டுக்கு ஒரு சொருவியாது. புடுங்கி புடுங்கி பார்க்குற கேட்குறாரு, என்ன கொண்டு போகிற, எங்கே இருந்து வார, எத்தனை பேர், என்ன இது வேண்டியது, நாங்கள் என்ன களவில்லையா தெரியும். அது இப்போ இங்கே உள்ளவையும் கேட்பேன் அந்த கேள்வி. அவைக்கு ஒரு அவைக்கு அந்த அலட்சி என்று சொல்லுனே ஐயா, அந்த நோய் வேறு ஒன்றும் இல்லை. தமிழன் என்றா பிடிக்காது. சரி, வரலாற்றை எடுத்தால் நீங்கள் கேட்க முதல் நான் சொல், வரலாற்றை எடுத்தால் ஆதி மனிதன் நாங்கள் இங்கே, மற்ற எல்லாரும் வந்தவர் முடியாது. சரி, ஒன்றும் முடுங்கிற அவங்களை இவை நாங்கள் அரசியல் எல்லாம் நடந்த சொல்றோம். ஏர்போர்ட்டான வாரம் கள்ளத்தோணியாலையா வாரம்.
வாங்க அப்ப என்னங்க ஐயா ஓட அம்மா முள்ளிவாய்க்கால் கஞ்சி வாங்க குடிங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இதுதான் எங்கட ஜனம் குடிச்சது. வீர காய்ச்ச கஞ்சி, ஒரு வரலாற்று கஞ்சி. வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க. அம்மா என்ன சைடு
ஒன்றில்.
வேறு யார் இருக்கிறா? அங்க அங்கே வாங்க. குடும்பம் குடும்பம் குடும்பம்.
குரலற்ற குரல் அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கமும் குரலற்ற குரல் அமைப்பு இணைந்து இந்த உயிர் காத்த முள்ளிவாய்க்காலில் உயிர் காத்த கஞ்சியை நாங்கள் காய்ச்சி வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதாவது அண்மை காலத்தில் தெரியும், கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களுடைய மக்கள் மே பதினெட்டு அதற்கு குறிப்பிட்ட காலப்பகுதியுள்ள உயிர் உயிர் வாழ்றதுக்கு இந்த கஞ்சி தான் உறுதுணையாக இருந்தது. இது ஒரு எங்களுடைய இனப்படுகொலை நடந்த அந்த மண்ணில எங்களோட மக்களுக்கு பொருளாதார தடை விதிக்கப்பட்டு உணவுகள் மருந்துகள் எதுக்குமே இந்த எங்களோட மக்களுக்கு கிடைக்க விடாமல் இந்த நாட்டினுடைய இந்த அரசு செய்த அட்டூழியமான செயற்பாட்டுக்கு ஊடாக எங்களுடைய மக்கள் கொத்து கொத்தாக கொத்து குண்டுகளுக்கு ஊடாக கொன்றொழிக்கப்பட்டு ஒரு இனப்படுகொலை நடந்த இந்த வரலாற்று இந்த கஞ்சி தான் இன்றைக்கு அடுத்த தலைமுறைக்கு கடத்த முகமாக இந்த செயற்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த கஞ்சி குடிக்கக்கூட தடை விதித்திருக்கின்றது இந்த இலங்கை அரசு. நீதிமன்றங்களுக்கு ஊடாக கஞ்சி காய்ச்சுவதற்கு தடை விதித்திருக்கின்றது ஏனைய பிரதேசங்கள்ல. அதே எதிர்காலத்துல தமிழர்கள் உயிர் வாழக்கூடாது என்ற ஒரு எண்ணப்பாட்டோடைய இந்த கஞ்சிக்கு கூட தடை விதிக்கிறார்கள் என்ற ஒரு ஐயமான சூழல் ஒன்றை ஏற்படுத்தி வருகின்றது இந்த அரசாங்கம். எனவே எங்களுக்கு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு பின்னர் கூட இழப்ப இழக்கப்பட்ட அநீதிக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை. மறுக்கப்பட்ட உரிமைகள் தொடர்ந்து மறுக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. நீதிகள் தமிழர்களுக்கு அநீதிகள் இழைக்கப்பட்டு கொண்டு நீதிகள் மறுக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. எனவே இந்த இதுகளுக்களால எங்களுடைய மக்கள் வெளியில வந்து இந்த உரிமைகளை விடுதலைகளை பெற்றுக்கொள்றதுக்கு பல தியாகங்கள் நடந்த அந்த வரலாற்று பாதைகளுக்கூடாக எதிர்காலத்துல நாங்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக ஜனநாயக ரீதியில அற வழியில எங்களுடைய இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே கண் மூடிக்கொண்டு இருக்காதீர்கள். ஒரு பெண்கள் என்றும் பார்க்காமல் அந்த கஞ்சி காய்ச்சி வழங்கிய அந்த பெண்மணிகளை இரவோடு இரவாக அந்த பொரு போலீசாருடைய அட்டூழியமான செயற்பாடு இன்றைக்கு வெளியில வந்திருக்கின்றது. எனவே ஒரு பெண் ஒருவரை கைது செய்ய அல்லது நீதிமன்றத்தின் தடை உத்தரவை கொடுக்கிறதுக்கு போக வேண்டும் என்றால் ஒரு பெண்ணை கைது செய்யவோ அல்லது அவர் சார்ந்த நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒரு பெண் உத்தியோகத்தர் செல்றதுதான் வழமை, அதுதான் சட்டத்திலே விடயம் இருக்கு. ஆனால் தமிழர்கள் என்றபடியால் எந்த எதுக்கும் செய்யலாம். இன்றைக்கு அந்த திருகோணமலையில நடந்த அந்த சம்பவம், அந்த முள்ளிவாய்க்கால நடந்த எங்களுடைய பெண்களை பலாத்காரம் புரிந்த அந்த சம்பவத்தை மீண்டும் நினைவுபடுத்தியிருக்கின்றது. எனவே இந்த சம்பவத்தை வன்மையாக கண்டிக்கிறோம். இனி ஒரு காலத்துல நடக்காத அளவுக்கு இதை இதை தடுக்கிறதுக்கு இந்த இலங்கை அரச அரசுக்கு சர்வதேச சமூகம் அழுத்தத்தை பிரயோகித்து இதுல இருந்து எங்களை விடுவிக்கிறதுக்குரிய வழியை ஏற்படுத்தணும் என்று வேண்டியிருக்கிறோம்.
நாங்கள் யாழ் மாவட்டம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி சிவபாதம் இளங்கோதை. நாங்கள் இன்றைக்கு பதினைந்து வருட காலமாக எங்கள் முள்ளிவாய்க்காலில் நடந்த இனப்படுகொலைக்கு நீதி வழங்கவில்லை. நீதி எங்களுக்கு கிடைக்க மாட்டுது. நாங்கள் எந்த காலம் இருக்கிறோமோ அந்த காலம் மட்டும் எங்களுக்கு இதுதான் நிகதி. நாங்க எந்த இடத்துல என்ன வேணுமோ என்ன செய்யணுமோ அதை செய்யத்தான் தயாரா இருக்கிறோம். எங்களோட எங்களோட பிள்ளைகள் சாப்பிட வழி இல்லாமல் இந்த இந்த சண்டை யுத்தத்தின் போது சாப்பிட வழி இல்லை, ஒரு சாமானும் வேண்ட வழி இல்லை. அவர்கள் ஒரு உப்பு கஞ்சிக்கும் வழி இல்லாம இருந்தவருக்கு வெறும் அரிசியும் தண்ணியும் போட்டு காய்ச்சி கொடுக்கறதுக்கு அந்த லைனில நின்று எத்தனையோ மயங்கி மயங்கி விழுந்து லைனில நின்றவர்கள் சாப்பாட்டுக்கு அந்த கஞ்சியாவது வேண்டி அருந்துவோம் என்று சொல்லித்தான் நின்றவர்கள். அவர்களுக்கு கொத்த கொண்டுகளை அரக்கன்கள் அரக்கன்கள் கொத்த கொண்டுகளை போட்டு கொத்து கொத்தாக அந்த மண்ணில விதைக்கப்பட்ட நாள் பன்னெண்டாம் தேதியில இருந்து பதினெட்டாம் தேதி வரையும் எங்களுக்கு ஓயாத ஓயாத மே பதினெட்டு வரும் வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம். எந்த ரோட்டில நிற்போம், எதையும் செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அந்த அளவு எங்கள் நெஞ்சில ஈரத்தை பதிஞ்சு வச்சிருக்கின்றது. எங்கள் நாங்கள் இன்னைக்கு வீரத்தோடு தான் நின்று இதை செய்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் என்ன செய்வோம் என்று தெரியாமல் இருக்கின்றது. உங்களுக்கு பதினைந்து பதினைந்து ஆண்டுகளுக்கும் நாங்கள் பதினைந்து விளக்கேற்றி எங்கள் செல்வங்களை நினைவு கூறு நாங்கள் எங்களுக்கு விடிவு வேண்டும் என்று நாங்கள் ஊர் ஊரா கலந்து வீதி வீதியா கஞ்சி காய்ச்சி, அதிகம் பால் இல்லாமல் வெறும் அரிசியை போட்டு உப்பு கஞ்சி காய்ச்சி நாங்கள் இதை சின்ன சிறுசுகளுக்கு இதை தெரிவூட்ட வேண்டும். அவர்கள் உணர வேண்டும். இது என்னத்துக்காக இந்த கஞ்சி என்று அந்த மழலைகளுக்கு தெரிய வேண்டும். அங்கிருந்து வந்த மக்கள், அங்கிருந்து மக்கள் வந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து நாங்கள் இந்த பதினெட்டை நாங்கள் மே பதினெட்டை எல்லாரும் சேர்ந்து கொண்டாட வேண்டும். எல்லாரும் எல்லாரும் வந்து எங்களோட பங்களித்து உதவி உதவி செய்ய வேண்டும். நீங்கள் எல்லாரும் வந்து முள்ளிவாய்க்கால கூடி இதுதான் எங்கள் இதுதான் எங்கள் இனம், அதை அழிக்கப்பட்ட இடம், இனத்தை அழிக்கப்பட்ட இடம் என்று நீங்கள் பேரம் பேசி நிற்க வேண்டும் என்று நான் கூறிக்கொள்கிறேன். யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்பாக நாங்கள் இதை இந்த கஞ்சியை என்று பகிர்ந்து அளித்துக் கொண்டிருக்கின்றோம். அனைவரும் வாருங்கள், நாங்கள் இந்த கஞ்சியை உங்களுக்கு தருகின்றோம், நீங்கள் பருகிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.